வடையை ஒரு அமுக்கு, இதை ஒரு அமுக்கு, சச்சக்கு. அது மேலே ஊற்று சாம்பாரை, அது மேலே ஊற்று சாம்பாரை. அவ்வளோதான் பிரேக்ஃபாஸ்ட். ஐயா அப்படியே மலைச்சாரல் போல் அது மேலே தூவுங்க. ஆஹா ஆடடா. காலையில் எந்திரிச்சு வரும்போது நல்ல வார்த்தையாக பேசணும். அலாரம் வந்துச்சா அலாரம் வந்துச்சான்னு கூட கேட்கக்கூடாது. நல்லா தூங்குனீங்களா, இன்றைக்கி ரெஸ்ட்டு வேணுமா?
நான் உங்களை பொறுமையாக தான் பண்ண சொன்னேன். நீங்கள் தான் ராக்கெட் வேகத்தில் போகிறீங்க. நானா சொன்னேன்
நான் ஒரு ராக்கெட் ராஜான்னு உங்களுக்கு தெரியும்ல சார்.
ஒரு நாளைக்கு ஒரு வேலை
வேலைன்னு வந்துட்டா நான் வெள்ளைக்காரன்.
நீ சொல்லி சொல்லியே தான் வடிவேலு சொல்லுவான் தெரியுமா? இன்னுமாடா அந்த
இவர் சொல்கிறத நம்பாதீங்க. ஒரு ஒரு அண்ணியன் நான் சும்மா உட்காந்தா வேலை பாருன்றாரு, நான் வேலை பார்த்தா சும்மா இருன்றாரு, மாறி மாறி பேசுகிறாரு.
நீ சொல்லி சொல்லியே உடம்ப ரணகலமாக்கிட்டானுங்க. அதே மாதிரி விண்ணப்ப சொல்லுவாங்க, இன்னுமாடா அந்த உலகம் நம்மளை நம்புது.
அது அவனுக்கு தலையெழுத்து.
அந்த மாதிரி நான் பார்த்துட்டு நான் நம்ம என்னதான் செஞ்சாலும் நமக்கு
காலையில் போட்ட வடை ஓடலன்னொன்னே எவ்வளவு நேக்காக அதை தயிர் வடையாக மாற்றிட்டாங்க.
அப்புறம் கல்பாத்தி.
With ninety-six marks in twelfth standard board exams, let's welcome on stage our student T.
அது மாதிரி டீம் ஃபார்ம் பண்ணிக்கிட்டானுங்க நல்லா.
Raghavan to receive gold medal in computer science.
நல்லா ஆகா ஓகோன்னு இருக்குன்னு சொல்லிட்டு நல்ல பாசிட்டிவ் ரிவ்யூ.